தோழர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம TNPSCயில் பார்க்கக்கூடிய topic number series. ஓகேவா? tnpsc சிலபஸில் லாஸ்ட் டாபிக் எண் வரிசை. ஓகேவா? tnpsc syllabus maths syllabus நம்ம எடுத்தோம்னா லாஸ்ட் டாபிக் இதுதான். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம எல்லா டாப்பிக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். tnpsc சிலபஸில் இருக்க எல்லா டாப்பிக்கும் வந்து மேக்ஸில் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதை பார்க்காதவங்க நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அதை பார்த்துட்டு வந்து இப்போ இந்த கிளாஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ number series. ஓகேவா? இப்போ number series அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி வரும். இப்போ லைனாக வந்து நம்பர் வந்துடும். இப்போ இது ஒரு நம்பர், இது ஒரு நம்பர், இது ஒரு நம்பரு. இப்போ இந்த கொஸ்டின் இருக்கிற இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் number series. இந்த நம்பர் சீரிஸ்லேயே வந்து நமக்கு அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன், ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷன், அதாவது கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசையும் வந்து இந்த number series topic கீழே தான் வரும். ஆனால் இதுக்கு வந்து நம்ம தனியாகவே முன்னாடியே வீடியோ போட்டிருக்கோம். ஆப்டிடியூட் கிளாஸ் பார்க்குறப்பே வந்து நம்ம தனியாக இதுக்கு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் போனால் இருக்கும். ஓகேவா? அந்த டாபிக் வந்து அந்த கூட்டுத்தொடர் பெருக்கு தொடர் வரிசையும் இந்த டாபிக் கீழே தான் வரும். ஓகேவா? ஓகே. இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நம்பரை மட்டும் வச்சு பேஸ் பண்ணி வரக்கூடிய சம்ஸை மட்டும் பார்ப்போம். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்பர் என்னது நமக்கு 17, அடுத்து 25, அடுத்து 34, அடுத்து 44, அடுத்து 55. இப்போ இந்த மாதிரி வந்து நம்பர் சீரீஸில் இப்படி கொஸ்டின் கேட்குறப்ப ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், இப்போ இதுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை பார்க்கணும். நிறைய மெத்தட் இருக்குது. அதில் என்னென்ன மெத்தட் இருக்கும் அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு ப்ளஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை மைனஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை மல்டிப்ளிகேஷன், இல்லை டிவிஷன். இந்த நாலில் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதாவது இதுக்கும் இதுக்கும் ஏதோ ஒரு ரிலேஷன் இருக்கும். இப்போ இதுக்கு இதுக்கு பாருங்கள், 17 25. அப்போ 17 25க்கும் எவ்வளோ நம்பர் டிஃப்ரென்ஸ் இருக்குது? 8 நம்பர். அப்போ 17லேருந்து 8 நம்பர் ஆட் பண்ணி 25 எழுதியிருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி ஒன்று ப்ளஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை மைனஸு, இல்லை மல்டிப்ளிகேஷன், இல்லை டிவிஷன், இந்த மாதிரி ஏதோ ஒரு இது வந்து அதில் இருக்கும். அப்படி இல்லைன்னா பகு எண்கள், சில டைம் வந்து பகு எண்கள் பகா எண்கள், சரியா? பகு எண்கள் பகா எண்கள், ப்ரைம் நம்பர்ஸ் அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்போ கொடுத்துருக்க 4 நம்பரில், இப்போ நான் இந்த 5 நம்பரில் 4 நம்பர் வந்து ப்ரைம் நம்பராக இருக்கும், ஒரே ஒரு நம்பர் வந்து ப்ரைம் நம்பர் இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த நம்பர் என்ன அப்படிங்கிறது மாதிரி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இவ்வளோ தான் லாஜிக் இருக்கும். இப்போ நம்ம இதை பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த மாதிரி சம்ஸ் எப்படி சால்வ் பண்ணுறோம்னா அதுக்கு இருக்கக்கூடிய டிஃபரன்ஸை பார்க்கணும். இப்போ இதுக்கும் இதுக்கும் பாருங்கள், 17க்கும் 25க்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளவு? 8. ஓகேவா? 17லேருந்து 8 ஆட் பண்ணால் 25. ஓகேவா? இப்போ 25க்கும் 34க்கும் டிஃப்ரென்ஸு 9. 25லேருந்து 9 ஆட் பண்ணால் 34. 34க்கும் 44க்கும் டிஃப்ரென்ஸு 10. 34லேருந்து 10 ஆட் பண்ணால் 44. அடுத்து 44க்கும் 55க்கும் டிஃப்ரென்ஸு 11. 44லேருந்து 55 ஆட் பண்ணால் இந்த 54லேருந்து 11 ஆட் பண்ணால் நமக்கு 55. அப்போ பாருங்கள், 17லேருந்து 8 ஆட் பண்ணால் 25, 25லேருந்து 9 ஆட் பண்ணால் 34, 34லேருந்து 10 ஆட் பண்ணால் 44, 44லேருந்து 11 ஆட் பண்ணால் 55. அப்போ என்ன பண்ணுவோம்? இந்த நம்பர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போதா? எப்படி இன்க்ரீஸ் ஆகுது? 8, 9, 10, 11 இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ அடுத்து என்ன வரணும்? 12 வரணும். ஓகேவா? அப்போ இந்த 55லேருந்து 12 ஆட் பண்ணால் எவ்வளவு? 67. அப்போ இந்த சம்மோட ஆன்சர் 67. ஓகேவா? அவ்வளோதான், சிம்பிள் தான். அப்போ 8, இதில் இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸு 8, அடுத்து 9, 10, 11. அப்போ அடுத்து என்ன வரணும்? 12 வரணும். அவ்வளோதான். அப்போ 55லேருந்து 12 ஆட் பண்ணால் 67. அவ்வளோதான் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இப்போ 8, 9, 16, 27, 25, 81, 125, 243. ஓகேவா? இப்போ இவ்வளோ நம்பர் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. இந்த நம்பர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ 8 அப்படிங்கிறது என்னது? 8ங்கிறது 2 கியூப். ஓகேவா? 2 கியூப். சரி, 3ங்கிறது சாரி 9 அப்படிங்கிறது 3 ஸ்கொயர். சரியா? அடுத்து 4ங்கிறது இந்த 16ங்கிறது 4 ஸ்கொயர். அதே மாதிரி இந்த 27ங்கிறது 3 கியூப். இந்த 25ங்கிறது 5 ஸ்கொயர். ஓகேவா? 81 அப்படிங்கிறது என்னது? 81ங்கிறது 9 ஸ்கொயர். 125, 125ங்கிறது என்னது? 5 கியூப். அடுத்து இங்கே ஒரு கொஸ்டின் மார்க்கில் ஒன்று வரணும், அது வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்த நம்பர் 243. 243ங்கிறது என்னது? 243 வந்து 7 கியூப். ஓகேவா? அப்போ அடுத்து அந்த கொஸ்டின் நம்பரில் ஒன்று வரணும். இப்போ இந்த ரெண்டு நம்பர் என்ன நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், 2 cube 3 square, 4 cube 3 cube, 5 square 9 square, 5 cube, ஒரு இதே இல்லை. ஓகேவா? அப்போ இதில் ஒன்றே ஒன்று தான் நமக்கு தெரியுது. என்ன தெரியுதுன்னா, கொடுத்துருக்க நம்பரு ஒன்று கியூப் நம்பராக இருக்கும், அல்ல ஸ்கொயர் நம்பராக இருக்கும். ஏதோ ஒரு வேல்யூவோட 2ஓ 3ஓ 4ஓ 5ஓ 9ஓ 7ஓ ஏதோ ஒரு இதோட ஸ்கொயர் நம்பராக இருக்கும், கியூப் அல்லது கியூப் நம்பராக இருக்கும். அதுதான் வந்து இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் நம்ம கொஸ்டின் மார்க் இருக்கிற இடத்துல வரக்கூடியது ஒன்று ஸ்கொயர் நம்பர் இல்லை கியூப் நம்பர். அப்போ இப்போ நம்ம இதில் பார்த்தோம்னா இந்த 325 அப்படிங்கிறது நமக்கு ஸ்கொயர் நம்பரும் கிடையாது, கியூப் நம்பரும் கிடையாது. நமக்கு 64 வந்து ஒரு ஸ்கொயர் நம்பர், 8 ஸ்கொயர். ஆனால் இந்த 325 ஸ்கொயரும் இல்லை கியூபும் இல்லை, அப்போ இது வராது. ஓகேவா? அதே மாதிரி 375ங்கிறது ஒரு ஸ்கொயரும் இல்லை கியூபும் இல்லை, அப்போ இதுவும் வராது. இங்கேயும் 64 375 இதுவும் ஸ்கொயரும் இல்லை கியூபும் இல்லை, இதுவும் வராது. அப்போ இது பாருங்க, 64ங்கிறது 8 ஸ்கொயர், 8 8 64. 625ங்கிறது என்னது? 625ங்கிறது 25 ஸ்கொயர், 25 ஸ்கொயர் 625. அப்போ பாருங்க, 8 ஸ்கொயர் 25 ஸ்கொயர். அப்போ ஸ்கொயர் நம்பர்ஸ் கிடச்சிருச்சா? அப்போ இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆன்சர். ஓகேவா? அப்போ இந்த கொஸ்டின் மார்க்கில் 64, இந்த கொஸ்டின் மார்க்கில் 625, அவ்வளோதான். ஓகேவா?
இந்த மாதிரி ஸ்கொயர் கியூபை வச்சு மிக்ஸ் பண்ணி ஒரு சம்ஸ் கேட்பாங்க. அடுத்து 72, 71, 75, 66, 82, 57. ஓகேவா? இப்போ இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ 72, அப்புறம் கம்மியாக இருக்குது, 72 விட கம்மியாக இருக்குது. அப்புறம் இங்கே வந்து 71 விட அதிகமாக இருக்குது. அடுத்து 75லேருந்து இது கம்மியாக இருக்குது. அப்புறம் இதை விட இது அதிகமாக இருக்குது. அப்புறம் இதை விட இது கம்மியாக இருக்குது. ஓகேவா? அப்போ இது கம்மியாக அடுத்து இந்த 72லேருந்து பார்த்தோம்னா இது கம்மியாக இருக்குது. அடுத்து இது அதிகமாக இருக்குது. அடுத்து இது கம்மியாகுது, அதிகமாகுது, கம்மியாகுது. அது அப்போ அந்த மாதிரி வந்து போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? அப்போ இதில் வந்து பார்ப்போம். இப்போ வந்து 72க்கும் 71க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? 1 டிஃப்ரென்ஸ் இருக்குது. 72லேருந்து 1 மைனஸ் பண்ணால் 71. 71க்கும் 75க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? 71லேருந்து 4 ஆட் பண்ணால் 75. அடுத்து 75லேருந்து 66க்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? 75லேருந்து 9 மைனஸ் பண்ணாதான் 66 வரும். ஓகேவா? அடுத்து 66லேருந்து 16 ஆட் பண்ணணும். ஓகேவா? 66லேருந்து 16 ஆட் பண்ணால் 82 வரும். அப்போ பாருங்கள், ஒரு ஈவனே இல்லை. அப்போ இதில் மைனஸ் பண்ணியிருக்காங்க, இதில் ப்ளஸ் பண்ணியிருக்காங்க, இதில் மைனஸ் பண்ணியிருக்காங்க, இதில் ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஆனால் இங்கே 1 இருக்குது, இங்கே 4 இருக்குது, இங்கே 9 இருக்குது, இங்கே 16 இருக்குது. ஓகேவா? அப்போ சரி, ஓகே, இதுக்கும் இதுக்கும் பார்ப்போம். இப்போ 82 இருக்குது. இப்போ இந்த 82லேருந்து 57னா எவ்வளோ வரும்? 82 மைனஸ் 25. 82 25 மைனஸ் பண்ணால் நமக்கு 57ன்னு வரும். ஓகேவா? இப்போ இது வந்து நமக்கு எப்படி இருக்குது இந்த லாஜிக்கு பாருங்களேன். இப்போ இந்த 1ங்கிறது என்னது? 1ங்கிறது 1 ஸ்கொயர்னு நம்ம எடுத்துக்கலாம். 2ங்கிறத 2 ஸ்கொயர்னு எடுத்துக்கலாம். 3ங்கிறத 3 ஸ்கொயர்னு எடுத்துக்கலாம். இந்த 9ங்கிறத 3 ஸ்கொயர்னு எடுத்துக்கலாம். இந்த 16ங்கிறத 4 ஸ்கொயர்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த 25ங்கிறத என்ன எடுத்துக்கணும்? 25ங்கிறத 5 ஸ்கொயர்னு எடுத்துக்கலாம். அப்போ அடுத்து நமக்கு என்ன வரணும்? 6 ஸ்கொயர் வரணும். ஓகேவா? இங்கே 25 இருக்குது, 5 ஸ்கொயர், அப்போ 6 ஸ்கொயர். இங்கே மைனஸ், இப்போ இந்த மைனஸ் ப்ளஸ் மாறி மாறி வருதா? இங்கே மைனஸு, இங்கே ப்ளஸ்ஸு, அடுத்து இங்கே மைனஸு, இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸு. அப்போ அடுத்து என்ன வரணும்? ப்ளஸ்ஸு வரணும். அப்போ 6 ஸ்கொயர் எவ்வளவு? 6 ஸ்கொயர் 36. அப்போ ஏதோ ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பரும் நம்மளுக்கு என்னன்னு தெரில. அந்த நம்பர் வந்து என்னது? இந்த 57 தான். ஓகேவா? இந்த 57லேருந்து இந்த 36 ஆட் பண்ணும். அந்த 36 ஆட் பண்ணால் இங்கே ஒரு வேல்யூ வரும். ஓகேவா? அப்போ 57, 57லேருந்து 36 ஆட் பண்ணால் எவ்வளவு? 3 1 6 9, 93. அப்போ இந்த சம்மோட ஆன்சர் 93. ஓகேவா? அவ்வளோதான். இதை வந்து இன்னொரு மெத்தட்லையும் சால்வ் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி மைனஸ் பண்ணி ப்ளஸ் பண்ணி மைனஸ் பண்ணி ப்ளஸ் பண்ணி மைனஸ் பண்ணி ப்ளஸ் பண்ணி ஸ்கொயர் மாதிரி வச்சு சால்வ் பண்ணாலும் இதுக்கு ஆன்சர் வந்து வருது 93 வருதா? இதுக்கு இன்னொரு லாஜிக்கும் இருக்குது இந்த சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு. அந்த லாஜிக்கையும் நம்ம பார்ப்போம். ரெண்டு லாஜிக்குமே பார்த்து வச்சுக்கோங்க, ஏன்னா எப்படி வேணால் நம்மளுக்கு எந்த சம்மில் எப்படி வேணால் வரலாம். ஓகேவா?
இப்போ இன்னொரு லாஜிக் என்னென்னா, ஒரு நம்பரை விட்டுட்டுங்க. இப்போ 2 இருக்குது, 2லேருந்து ஒரு நம்பரை விட்டுட்டு அடுத்த நம்பர் போங்க, 75. ஓகேவா? அடுத்து 75லேருந்து ஒரு நம்பர் விட்டுட்டு அடுத்த நம்பர் போங்க, 82. இப்போ 82லேருந்து அடுத்த நம்பர் விட்டு ஒரு நம்பர் வரணும். ஓகேவா? அடுத்து இந்த 71, 71லேருந்து ஒரு நம்பர் விட்டுட்டு அடுத்த நம்பர் 66க்கு போங்க. 66லேருந்து ஒரு நம்பர் விட்டுட்டு அடுத்த நம்பர் 57க்கு போங்க. அப்போ இதில் பாருங்கள், 72 75, 72லேருந்து 3 ப்ளஸ் பண்ணால் இங்கே 75 வருமா? அதே மாதிரி இந்த 75லேருந்து 7 ப்ளஸ் பண்ணால் 82 வருமா? அதே மாதிரி ஓகே, அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த 71, இந்த 71லேருந்து 66 வரணும்னா என்ன பண்ணுவோம்? -5 பண்ணுவோமா? அடுத்து இந்த 66லேருந்து 57 வரணும்னா -9 பண்ணுவோமா? அப்போ இப்போ பாருங்கள், இப்போ இங்கே மேலே வந்து ப்ளஸ் ஆகிக்கிட்டே போகுது. எத்தனை ப்ளஸ் ஆகிக்கிட்டே போகுது? இங்கே +3, இங்கே +7, அதாவது 4 நம்பர் அதிகமாகிட்டே போகுது. அதாவது இங்கே +3, அடுத்து +4, 3 + 4 எத்தனை? 7. அப்போ இங்கே +7. அப்போ இந்த 3க்கும் 7க்கு இருக்க டிஃப்ரென்ஸ் 4. இப்போ 4 நம்பர் அதிகமாகிட்டே போகுது. அதே மாதிரி கீழே பாருங்கள், -5 -9, இதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? 4 டிஃப்ரென்ஸ் இருக்கா? அப்போ பொதுவான ஒரு நம்பர் வந்து 4. ஓகேவா? அடுத்து இப்போ இங்கே 3, இங்கே 7. அப்போ இங்கேக்கும் இங்கேக்கும் எத்தனை வரணும்? 4 ஆட் பண்ணி வரணுமா? இங்கே 3 இருக்குது, 3ஓட 4 கூட்டினா 7. அப்போ 7ஓட 4 கூட்டினா 11. அப்போ இங்கே 11 வருமா? அப்போ இந்த 11, இந்த 82லேருந்து இந்த 11 ஆட் பண்ணால் இந்த இடத்துல வரக்கூடியது 93. அவ்வளோதான். ஓகேவா? அப்போயும் ஆன்சர் 93 தான். ரெண்டு விதத்தில் எப்படி வேணால் சால்வ் பண்ணலாம். ஒன்று இந்த மாதிரி 1 விட்டு 1 பார்த்து நம்ம பொதுவான நம்பர் கண்டுபிடிச்சிட்டோம் 4. அந்த 4 வந்து ஆட் பண்ணி 11ஓட இது பண்ணால் 93ங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். அப்படி இல்லைன்னா ஸ்கொயரு 1 ஸ்கொயரு 2 ஸ்கொயரு 3 ஸ்கொயர்னு பழைய இதில் பார்த்தோம்ல, இதுக்கு முன்னாடி மாடல் பார்த்தோம்ல, அந்த மாடலையும் சால்வ் பண்ணலாம். எப்படி சால்வ் பண்ணாலும் நமக்கு ஆன்சர் 1 தான். ஓகேவா? ரெண்டு லாஜிக்கையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ இந்த சம் பாருங்கள். இந்த சம்மு 68 79 88 95 100. இது பிரச்சனை இல்லை, ஒரே மாதிரி ஈவனாக ஏறிக்கிட்டே தான் போகுது. ஓகேவா? அப்போ வந்து ஃபஸ்ட் ஆட் பண்ணி பார்த்துருவோம். ஆட் பண்ணி பார்த்தாலே நமக்கு ஆன்சர் வந்துடும் இதில். அப்போ 68க்கும் 79க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? 68 79 11. 68லேருந்து 11 ஆட் பண்ணால் 79, 79லேருந்து 9 ஆட் பண்ணால் 88, அடுத்து 88லேருந்து 7 ஆட் பண்ணால் 95. ஓகேவா? அடுத்து 95லேருந்து 5 ஆட் பண்ணால் 100. ஓகேவா? அப்போ பாருங்கள், 68லேருந்து 11 ஆட் பண்ணால் 79, அடுத்து 9 ஆட் பண்ணுறாங்க, அடுத்து 7 ஆட் பண்ணுறாங்க, அடுத்து 5 ஆட் பண்ணுறாங்க. அப்போ பாருங்கள், இந்த ஆட் பண்ணுற நம்பரு இப்போ ஃபஸ்ட்டு 11 ஆட் பண்ணியிருக்காங்க, அடுத்து 2 குறைச்சி 9 ஆட் பண்ணியிருக்காங்க, அடுத்து 2 குறைச்சி 7 ஆட் பண்ணியிருக்காங்க, அடுத்து 2 குறைச்சி 5 ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க? 2 குறைச்சி 3 ஆட் பண்ணுவாங்க. அவ்வளோதான். அப்போ இந்த 100லேருந்து 3 ஆட் பண்ணாங்கன்னா எவ்வளோ வரும்?
103. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். ஓகேவா? என்ன பண்ணியிருக்காங்க? ஃபஸ்ட்டு இதுலேருந்து 11 ஆட் பண்ணியிருக்காங்க, இதுலேருந்து இதுக்கு 9 ஆட் பண்ணியிருக்காங்க, இதுலேருந்து இதுக்கு 7 ஆட் பண்ணியிருக்காங்க, இதுலேருந்து இதுக்கு 5 ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த 11லேருந்து 2 குறைச்சி அடுத்து 9 ஆட் பண்ணியிருக்காங்க, 9லேருந்து 2 குறைச்சி 7 ஆட் பண்ணியிருக்காங்க, 7லேருந்து 2 குறைச்சி 5 ஆட் பண்ணியிருக்காங்க, அடுத்து 5லேருந்து 2 குறைச்சா 3. ஓகேவா? அப்போ அந்த 100ஐயும் 3ஐயும் ஆட் பண்ணால் 103. அவ்வளோதான். ஓகேவா? நெக்ஸ்ட் தான் பார்ப்போம். 205, 222, 241, 264, 293. ஓகேவா? அப்போ இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுவும் வந்து ஈவனாக தான் இருக்குது. ஓகேவா? இதுவும் வந்து ஈவனாக, அதாவது ஏறிக்கிட்டே தான் போகுது. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த 205க்கும் 222க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? இப்போ 205 222 எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? 205லேருந்து 17 ஆட் பண்ணால், 17 ஆட் பண்ணால் 222. ஓகேவா? அதே மாதிரி 222லேருந்து 19 ஆட் பண்ணால் 241. ஓகேவா? 241லேருந்து 23 ஆட் பண்ணால் 264. ஓகேவா? அதே மாதிரி 264லேருந்து 29 ஆட் பண்ணால், 264லேருந்து 29 ஆட் பண்ணால் 293. ஓகேவா? 205 இந்த நம்பர்ஸை இங்கே மேலே எழுதியிருக்கோம். அப்போ 205லேருந்து 17 ஆட் பண்ணால் 222, அதுலேருந்து 19 ஆட் பண்ணால் இது, அதுலேருந்து 23 ஆட் பண்ணால் இது, இதுலேருந்து இந்த 264லேருந்து 29 ஆட் பண்ணால் இது. ஓகேவா? அப்போ இது ஒரு ஈவனாக இல்லை. இப்போ சப்போஸ் ப்ளஸ் இதுலேருந்து இது 5 ஆட் பண்ணால், இதுலேருந்து அதாவது 205லேருந்து ஒரு 5 ஆட் பண்ணால் இது வருது, இதுலேருந்து 5 ஆட் பண்ணால் இது வருது, இதுலேருந்து 5 ஆட் பண்ணால் இது வருது, இதுலேருந்து 5 ஆட் பண்ணால் இது வருது அப்படிங்கிற மாதிரி இருந்திருந்தால் இதுலேருந்து 5 ஆட் பண்ணி 293லேருந்து 5 ஆட் பண்ணி 296 ஆப்ஷன் போட்டிருக்கலாம். அப்போ இந்த கீழே இருக்க நம்பரே நமக்கு வெவ்வேறு நம்பராக இருக்குது. 17, 19, 23, 29 இப்படி வெவ்வேறு நம்பராக இருக்குது. அப்போ இதுக்கும் இதுக்குமே டிஃப்ரென்ஸ் பார்ப்போம். இப்போ இதுக்கும் இதுக்குமே டிஃப்ரென்ஸ் பார்த்தா 17 அடுத்து 2. ஓகேவா? 2 ஆட் பண்ணால் 19, 19லேருந்து 4 ஆட் பண்ணால் 23, 23லேருந்து 6 ஆட் பண்ணால் 29. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ இந்த 205லேருந்து 17 ஆட் பண்ணி 222, அடுத்து அந்த 17ஓட 2 சேர்த்து 222லேருந்து 19 ஆட் பண்ணி 241 ஆயிருக்கு. அடுத்து 241லேருந்து இந்த 19 இருக்கா, 19ஓட 4 ஆட் பண்ணியிருக்காங்க. 19ஓட 4 ஆட் பண்ணால் 23. அந்த 241ஐயும் 23ஐயும் ஆட் பண்ணி எவ்வளோ வந்திருக்கு நமக்கு? 264 வந்திருக்கு. அடுத்து அந்த 23லேருந்து 6 ஆட் பண்ணியிருக்காங்க. 23லேருந்து 6 ஆட் பண்ணால் 29. அந்த 264 29 சேர்ந்து 293 கிடைக்கிது. அப்போ என்ன பண்ணணும், இங்கே 2 ஆட் பண்ணியிருக்காங்க, அதாவது 17ஓட 2 ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா?
மேலே போடுவோம். 17ஓட 2 ஆட் பண்ணியிருக்காங்க, 19. அடுத்து 19ஓட 4 ஆட் பண்ணியிருக்கிறாங்க, 23. அடுத்து 23ஓட 6 ஆட் பண்ணியிருக்காங்க, 29. அப்போ அடுத்து என்ன பண்ணணும்? 29ஓட 8 ஆட் பண்ணணும். ஏன்? இங்கே 2, இங்கே 4, இங்கே 6. அப்போ அதுக்கடுத்து 2ஓட மடங்கு என்ன? 8. அப்போ இந்த 29ஓட 8 ஆட் பண்ணால், 29ஓட 8 ஆட் பண்ணால் எவ்வளோ வரும்? 37ன்னு வரும். அவ்வளோதான். அப்போ இந்த 37 இந்த 293 கூட நம்ம ஆட் பண்ணால் நமக்கு ஆன்சர். அப்போ 37ஐயும் 293ஐயும் ஆட் பண்ணால் எவ்வளோ வரும்? 330ன்னு வரும். அவ்வளோதான். ஓகேவா? ஈஸி தான். அதாவது ரெண்டு ஸ்டெப்பாக போட்டிருக்காங்க, அவ்வளோதான். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? 48, 52, 60, 72, 88. இது வந்து ஈவனாக ஆட் ஆகிக்கிட்டே தான் போகுது, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ பாருங்கள், 48, 52, 60, 72, 88. ஓகேவா? இப்போ இதுலேருந்து எத்தனை ஆட் பண்ணால் 52 வரும்? 48லேருந்து 4 ஆட் பண்ணால் 52, 52லேருந்து 8 ஆட் பண்ணால் 60, இதுலேருந்து 12 ஆட் பண்ணால் 72, இதுலேருந்து 20 ஆட் பண்ணால், இதுலேருந்து 16, இதுலேருந்து 16 ஆட் பண்ணால் 88. அப்போ பாருங்கள், 48லேருந்து 4 ஆட் பண்ணுறாங்க. 58னா அதுக்கு இந்த 4ஓட இன்னொரு 4 சேர்த்துட்டாங்க, 4 சேர்த்து 8. அடுத்து இந்த 8ஓட இன்னொரு 4 சேர்த்து இந்த 12, அடுத்து இந்த 12ஓட இன்னொரு 4 சேர்த்து இந்த 16. அப்போ என்ன பண்ணுவோம்? 16ஓட இன்னொரு 4 இங்கே சேர்க்கணும். இன்னொரு 4 சேர்த்தா இங்கே 20 வருமா? அவ்வளோதான். அப்போ இந்த 88ஐயும் இந்த 20ஐயும் ஆட் பண்ணி எழுதுனா நமக்கு ஆன்சர். அப்போ 88ஐயும் 20ஐயும் ஆட் பண்ணால் 108. அவ்வளோதான். ஓகேவா? இப்போ அந்த போன சம் மாதிரியே தான் இந்த சம் எப்படி, இந்த சம்மு மாடல்லையே தான் இந்த சம்மும். இந்த சம்மில் வேறு வேறு நம்பர் இருந்துச்சு. அதாவது 2, 4, 6 அப்படின்னு ஈவனாக ஆட் ஆகிட்டு போச்சு. இதில் வந்து ஒரே நம்பராக இருக்குது, 4 4 4 4ன்னு ஒரே நம்பராக இருக்குது. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஓகேவா? அவ்வளோதான். போன சம் மாதிரியே தான் இதுவும். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? 21, 42, 168, 1008. இப்போ இதை பாருங்கள், இது நம்ம பார்க்கும்போதே தெரியும். இப்போ இது 21, இது 42. அப்போ 21க்கும் 42க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸு? 21லேருந்து 21 ஆட் பண்ணால் 42. இதுக்கு பாருங்கள், 42லேருந்து 188 எங்கேயோ இருக்குது, 188க்கு 1008 எங்கேயோ இருக்குது. அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க? ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன மாதிரி ஒன்று ப்ளஸ் பண்ணியிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா மைனஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் மைனஸ் பண்ணுறதுக்கு வேலை இல்லை. அப்படி இல்லைன்னா மல்டிப்ளிகேஷன், அப்படி இல்லைன்னா டிவிஷன். ஓகே, இதில் ப்ளஸ்ஸு பண்ணால் ரொம்ப அதிகமாக வருது, அப்போ ப்ளஸ் இல்லை, மைனஸும் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, அப்போ மல்டிப்ளிகேஷன் பண்ணியிருக்க சான்ஸ் இருக்குது. ஓகேவா? அப்போ அதையும் செக் பண்ணி பார்த்தணும். இப்போ 21, 21லேருந்து இன்ட்டு 2 போட்டால் 42 வரும். ஓகேவா? இது ஈஸியான நம்பர் தான். 21 வந்து இன்ட்டு 2 போட்டால் 42. ஓகேவா? அப்போ 42லேருந்து ஏதோ ஒன்றை மல்டிபிள் பண்ணால் இந்த 168 வரணும். ஓகேவா? அப்போ 42லேருந்து எதை மல்டிபிள் பண்ணால் 168 வரும்?
இதை வச்சு இதை டிவைட் பண்ணி பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ 168 டிவைடட் பை 42. ஏன் 42, அதாவது டிவைட் பண்ணால் இந்த இடத்துல என்ன நம்பர் வரும்னு நமக்கு தெரிஞ்சிடும் ஈஸியாக. ஓகேவா? இப்போ வந்து 3ஆல் டிவைட் பண்ணுவோம். 3ஆல் டிவைட் பண்ணோம்னா 1 3 3, மீதி 1 இருக்கும், 4 3 12. ஓகேவா? அடுத்து இங்கே 3ஆல் டிவைட் பண்ணால் 5 3 15, மீதி 1, 6 3 18. அடுத்து 14ஆல் டிவைட் பண்ணால் 14, ஒரு 14 14, 4 14 56. ஓகேவா? அப்போ 4. அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய நம்பர் 4. ஓகேவா? கண்டுபிடிச்சிட்டோமா? அவ்வளோதான். அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த 168 ஏதோ ஒரு நம்பரோட மல்டிபிள் பண்ணி 1008 வந்திருக்கு. இப்போ 168 இன்ட்டு ஒரு நம்பரு 1008. ஓகேவா? அப்போ 1008 டிவைடட் பை 168 போட்டோம்னா நமக்கு எந்த நம்பருன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதை 3ஆல் டிவைட் பண்ணோன்னா 5 3 15, 6 3 18, இங்கே 3 3 9, 3 3 9, 6 3 18. ஓகேவா? அடுத்து 2ஆல் டிவைட் பண்ணோன்னா 28 வரும். 1 2 2 6 2 12, மீதி 1 2 16. ஓகேவா? திரும்ப 2ஆல் டிவைட் பண்ணோம்னா 1 2 2 4 2 8, 2ஆல் டிவைட் பண்ணோம்னா 8 2 16, 4 2 8. ஓகேவா? அடுத்து 2ஆல் திரும்ப திரும்ப 7 2 14, 4 2ன்னு வரும். அடுத்து 7ஆல் டிவைட் பண்ணோம்னா 6 7 42. அப்போ 6. அப்போ இந்த இடத்துல 6. ஓகேவா? அப்போ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, 21ஓட 2 மல்டிபிள் பண்ணி 42, அடுத்து 42ஓட 4 மல்டிபிள் பண்ணி 168, அடுத்து 168ஓட 6 மல்டிபிள் பண்ணி 1008. அப்போ அடுத்து 1008ஓட 8 மல்டிபிள் பண்ணி போட்டிருப்பாங்க. அவ்வளோதான். ஏன் இங்கே 2 மல்டிபிள் பண்ணியிருக்காங்க, அடுத்து 2 கூட்டி 4 மல்டிபிள் பண்ணியிருக்காங்க, அடுத்து அந்த 4ஓட 2 ஆட் பண்ணி 6ஆல் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க, அடுத்து 6ஓட 2 ஆட் பண்ணி 8ஆல் மல்டிபிள் பண்ணணும். அப்போ 1008 8ஆல் மல்டிபிள் பண்ணணும். அப்போ 1008 8ஆல் மல்டிபிள் பண்ணால் நமக்கு எவ்வளோ வரும்? 8 8 64 6, அடுத்து 6 0 8. அப்போ 8064. அப்போ அந்த சம்மோட ஆன்சர் 8064. அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ 1703, 1668, 1633, 1598, 1563. இப்போ இது என்ன பண்ணுது? ஈவனாக நம்மளுக்கு மைனஸ் ஆகிட்டே போகுது. அப்போ ஈவனாக மைனஸ் ஆகிட்டே போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? அதோ குறைஞ்சிக்கிட்டே போகுது. இதுலேருந்து இது அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஓகேவா? அப்போ 1703, 1668 இது ரெண்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? இப்போ இந்த 68 இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் 1703, 1668 இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு 5 3 35. ஓகேவா? இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு 35.
அதாவது இந்த 1703லேருந்து மைனஸ் 35 போட்டால் 1668 வருது. ஓகேவா? அடுத்து இதுக்கு இதுக்கு பார்ப்போமா? இதுக்கு இதுக்கும் இந்த 1668லேருந்து 1333னா இதுக்கும் மைனஸ் 35 தான். ஓகேவா? அடுத்து இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? 1633லேருந்து மைனஸ் 35, 35 மைனஸ் பண்ணோம்னா தான் நமக்கு 1598ன்னு வரும். அடுத்து இந்த 1598லேருந்து 35 மைனஸ் பண்ணோன்னா 1563 வரும். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க? ஈவனாக வந்து 35 35 மைனஸ் பண்ணிக்கிட்டே போயிருக்காங்க, அவ்வளோதான். அப்போ இந்த 1563, 1563லேருந்து நம்ம இன்னொரு 35 மைனஸ் பண்ணோன்னா நமக்கு ஆன்சர், அவ்வளோதான். இப்போ 1563லேருந்து 35 மைனஸ் பண்ணால் எவ்வளோ வரும்? 1528ன்னு வரும். ஓகேவா? 1563லேருந்து 35 மைனஸ் பண்ணால் 1528, அவ்வளோதான். ஓகேவா? நெக்ஸ்ட் தான் பார்ப்போம். இப்போ 834, 836, 844, 876, 1004. ஓகேவா? இந்த மாதிரி இருக்குது. சரி, இப்போ ஃபஸ்ட்டு 834, 836, 834, 836, 844, 876, 1004. சரியா? இப்போ இதுக்கு இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? ரெண்டு தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேவா? அதாவது ரெண்டு ஆட் பண்ணால் 834லேருந்து 2 ஆட் பண்ணால் 836. அடுத்து இதிலிருந்து 8 ஆட் பண்ணால், இந்த 836லேருந்து 8 ஆட் பண்ணால் 844. ஓகேவா? அடுத்து இதிலிருந்து 32 ஆட் பண்ணால் 44லேருந்து இந்த 844லேருந்து 32 ஆட் பண்ணால் 876. அடுத்து இதிலிருந்து 128 ஆட் பண்ணால் இந்த 876லேருந்து 128 ஆட் பண்ணால் 1004. ஓகேவா? அப்போ இதுக்கும் இதுக்கும் என்ன நடந்திருக்கு? இப்போ இதுக்கும் இதுக்கும் இப்போ இங்கே 2 இருக்குது, இங்கே 8 இருக்குது, இங்கே 32 இருக்குது, இங்கே 128 இருக்குது. அப்போ கீழே என்ன நடந்திருக்கு? கீழே வந்து 2 இன்ட்டு 4, ரெண்டோட இன்ட்டு 4 போட்டால் 8. அப்போ 8ஓட இன்ட்டு 4 போட்டால் 8 இன்ட்டு 4 32. அடுத்து 32 இன்ட்டு 4 போட்டால் 32 இன்ட்டு 4 128. ஓகே, அப்போ 4ஆல் 4ஆல் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணுவோம்? 128 இன்ட்டு 4 போடணும். அப்போ 128 இன்ட்டு 4 எவ்வளவு? 128 இன்ட்டு 4 512. ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும்? அந்த 1004ஓட 512 ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் நமக்கு ஆன்சர். அப்போ 1004ஓட 512 ஆட் பண்ணால் 1516ன்னு வரும். அவ்வளோதான். ஓகேவா? ஃபஸ்ட்டு டிஃப்ரென்ஸ் பார்த்தோம். இந்த முன்னாடி ஒரு பார்த்த சம்மில் முன்னாடி பார்த்த சம் மாதிரி தான் ரெண்டு தான் இந்த மாதிரி சம்மு. இந்த சம்மில் என்னது? ப்ளஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது 4 4 ஆட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இதில் 4 4 மல்டிபிள் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஓகேவா? அப்போ இதுக்கும் இதுக்கும் ஃபஸ்ட்டு டிஃப்ரென்ஸை பார்த்தோம்னா 2 வருது, 8 வருது, 32 வருது, 128 வருது. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ரெண்டோட 4 மல்டிபிள் பண்ணி 8, 8ஓட 4 மல்டிபிள் பண்ணி 32, 32ஓட 4 மல்டிபிள் பண்ணி 128, 128ஓட 4 மல்டிபிள் பண்ணி 512. அப்போ இந்த 1004ஓட 512 ஆட் பண்ணால் நமக்கு ஆன்சர், அவ்வளோதான். நெக்ஸ்ட் தான் பார்ப்போம். 3 15 75 375. ஓகேவா? இப்போ இது எப்படி இருக்குது? இப்போ 3 15 75 375. அப்போ பாருங்கள், டக்கு டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகும். நமக்கு பார்த்தாலே தெரியும் இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளவு, இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து 12 நம்பர் இருக்குது. இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது, 60 நம்பர் இருக்குது. இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸு 300 நம்பர் இருக்குது. ஓகேவா? அப்போ வந்து அதிகமாக அதிகமாக போகுது, இன்க்ரீஸ் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. சரியா? அப்போ இப்போ ஆட் பண்ண வேணாம், மல்டிப்ளிகேஷன் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? இப்போ 3 இருக்குது, 3 5, 3 இன்ட்டு 5, 3 5ஆல் மல்டிபிள் பண்ணால் நமக்கு 15, 15 5ஆல் மல்டிபிள் பண்ணால் 75, 75 5ஆல் மல்டிபிள் பண்ணால் 375, அவ்வளோதான். அடுத்து இங்கே 5ஆல் தானே மல்டிபிள் பண்ணுறாங்க. அடுத்து என்ன பண்ணோம், 375 5ஆல் மல்டிபிள் பண்ணி ஆன்சர் எழுதிடுறோம், அவ்வளோதான். அப்போ 375 5ஆல் மல்டிபிள் பண்ணால் 5 25 2 35 37 3 3 15 18, 1875 தான் இந்த சம்மோட ஆன்சர், அவ்வளோதான். ஓகேவா? 3லேருந்து 5 மல்டிபிள் பண்ணி எழுதியிருக்காங்க, 15லேருந்து அடுத்து 5 மல்டிபிள் பண்ணியிருக்காங்க, 75லேருந்து 5 மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. அப்போ 375லேருந்து 5 மல்டிபிள் பண்ணால் ஆன்சர், அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, இன்றைக்கி வந்து இந்த நம்பர் சீரீஸில் நம்ம கொஞ்சம் சம்ஸ் பார்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் சம்ஸ் இதில் இருக்குது, அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். இந்த கிளாஸ் வந்து இதோட போதும். இந்த கிளாஸ் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.